ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் தமிழ் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் என்ன முக்கியமான இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழ் எழுத்துக்களின் முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு இரு வகையாக பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சரிங்களா? முதல் எழுத்துனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்து பனிரெண்டும் மெய் எழுத்து பதினெட்டும் ஆக முப்பது எழுத்துக்களும் என்ன சொல்லியிருப்பாங்க? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும் அப்படிங்கிறது பார்த்தோம். உயிர் ஆயுதம் அது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா உயிர்மை ஆயுதம் உயிரளப்படை ஒற்றளப்படை குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கம் மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி பத்து சார்பெழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? பத்து சார்பெழுத்துக்கள் இருக்கு. அதுல நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குற்றியலுகரமும் குற்றியலிகரமும் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னா குற்றியலுகரம் தான் பார்க்க போறோம். குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தனி குரலை சாராது பிற எழுத்துக்களோடு சேர்ந்து சொல்லின் ஈற்றில் நிற்கும் வல்லின மெய்யின் மீது ஏறி வரும் உகரம், வல்லின மெய்யின் மீது ஏறி வரும் உகரம் அளவில் குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதே அளவுல குறைந்து ஒலிக்கும். இதுல இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்கு அப்படின்னா தனிக்குரலில் ஓசை குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றிய லுகரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை குற்றிய லுகரம் அப்படிங்கிறத பிரிக்கும் போது என்னன்னு சொல்லி சொல்லி பிரிப்போம் அப்படின்னா பொறுமை குட்டல் இயல் குட்டல் உகரம் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். சரிங்களா? இதுல வல்லின உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப வல்லின எழுத்து என்ன இருக்கு? இக், இக்கு, இச்சு, இட்டு, கசட தபர, த ப ர, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. சரிங்களா? இது கூட என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, உகரம் வரும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ உகரம் வந்து சேர்த்து எழுதும் போது உ அப்படிங்கிற எழுத்தை சேர்த்து எழுதும் போது என்ன வரும்? குற்றிய லுக குற்றிய லுகரமா மாறிடும். இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இச்சு கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இரு கூட்டல் உ ரு. சரிங்களா? அப்ப இது குசுடு துபுருவா மாறிடும். இந்த ஆறு குசுடு துபுரு இருக்கு இல்லையா, இதை வச்சுதான் நம்ம சொல்ல போறோம். சரி, ஓகே, இதை முத பார்ப்போம். இதுல எங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னா அவ்வெழுக்கள் அவ்வெழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும் பொழுது முழுமையாக ஒலிக்கும். சொல்லின் இறுதியில் வரும் பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையாக அளவே ஒலிக்கும். அப்ப சொல்லுல முதல்ல வந்துச்சு அப்படின்னா, முதல்லையும் இடையிலையும் வந்துச்சு அப்படின்னா எப்படி ஒலி ஒலிக்கும்? ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும். அதுவே இறுதியில வந்துச்சு அப்படின்னா, இறுதி எழுத்தா வந்துச்சு அப்படின்னா, அது குசுடு எழுத்து இறுதி எழுத்தா வந்துச்சு அப்படின்னா எத்தனை மாத்திரை அளவே ஒலிக்கும்? அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். ஒரு மாத்திரையில இருந்து அரை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கான எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்கல்ல, இதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குழந்தை, இந்த கு குசுத்துக்குள்ள கு அப்படிங்கிறது இங்க மொத வந்திருக்கு. இப்போ மொத வந்துச்சு அப்படின்னா இது எந்த மாத்திரை, எத்தனை மாத்திரை அளவே ஒலிக்கும்? ஒரு மாத்திரை அளவே முழுமையாக ஒலிக்கும். அதுவே இடையில வந்துச்சு அப்படின்னா இடையில வந்தாலும் இது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும் அப்படின்னு இருப்பாங்க. அதுவே கடைசியில வந்துச்சு அப்படின்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு அரை மாத்திரை அளவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சரி, இதுக்கான எக்ஸாம்பிள் இன்னொரு இன்னொரு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? இதுக்கான ரெண்டு அடுத்த எக்ஸாம்பிள் என்ன? காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல கடைசியில தானே வந்திருக்கு குசுட்டுபுற எழுத்து சு அப்படிங்கிறது. அப்ப இது அரை மாத்திரை, கு அப்படிங்கிறது அரை மாத்திரை, பயிறு அப்படிங்கிறது அரை மாத்திரை, பாட்டு அப்படிங்கிறதுல அரை மாத்திரை, பந்து அப்படிங்கிறது அரை மாத்திரை, சால்பு அப்படிங்கிறதுல பூ அப்படிங்கிறது அரை மாத்திரை. அப்ப குசுடுபுற எழுத்துக்களை வந்து அரை மாத்திரை அப்படிங்கிறத பிரிச்சிடலாம் ஈஸியா. சரி, இதுக்கு அடுத்து தனி தனிக்குறிலை தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்பொழுதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப தனிக்குறிலையை அடுத்து வரக்கூடிய வல்லினம் அல்லாத பிற உகரங்கள், வல்லினம் இல்லாத பிற உகரங்கள்லாம் மெல்லினமா இருக்கலாம், இடையினமா இருக்கலாம், அது வந்து முழுமையாகவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். எக்ஸாம்பிள் சொல்லிட்டோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா புகு, பசு, விடு, அது, வரு, மா, ஏ, ஏழு அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத பிற உகரங்கள் எப்பொழுதுமே முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவே முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி, ஓசை குறையாம முழுமையாக ஒலிக்கிறத வந்து முற்றியலுகரம் அப்படின்ட்டாங்க. இப்ப புகு அப்படின்னு அப்ப என்ன தனிக்குறிலை அடுத்து வரும்போது இது எப்படி ஒரு மாத்திரை அளவே முழுமையா ஒலிக்குமா? அப்ப தனிக்குறில் தான். பூ அப்படிங்கிறது குறி. அப்ப கு கு அப்படின்னு வர்றது வந்து புகு அப்படிங்கிறதுல ஒரு மாத்திரையா ஒலிக்கும், பசு அப்படிங்கிறது ஒரு மாத்திரையா ஒலிக்கும், விடு அப்படிங்கிறதுல ஒரு மாத்திரையாவே ஒலிக்கும், அது அப்படிங்கிறதுல ஒரு மாத்திரையா இருக்கும், வரு அப்படிங்கிறதுல ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதுக்கப்புறம் தனிக்குறிலே அல்லாத பிற உகரங்களோட வரும் பொழுது, தனிக்குறில் இல்லாம பிற உகரங்கள், அப்ப இது நெடில் எழுத்து தானே மா அப்படிங்கிறது நெடில் எழுத்தோட வேற வேற ஒரு உகரம், அதாவது இவ்வு கூட்டல் ஊ தான் ஊவா வரும். சரிங்களா? இல்லு கூட்டல் ஊ தான் லூவா வரும். அப்ப மாவு ஏழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தனிக்குறிலோட வந்துச்சு, குற்றியலுகர எழுத்தோட வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாத்திரையில ஒலிக்கும். அது த பிற உகரங்க உகரங்கள கூட வந்துச்சுன்னா, இதெல்லாம் பிற உகரங்கள் தானே, இடையின உகரம், ஆஹ் மெல்லின உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த உகரங்களோட வரும் பொழுது இது எத்தனை மாத்திரையிலவே ஒலிக்கும்? அதோட முழுமையாவே ஒரு மாத்திரையிலவே ஒலிக்கும். இதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள் இல்லையா? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் குறில் எழுத்துக்கள், இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள். கரெக்டா? பூ, பா, வி, அது, வரு அப்படின்னா குறில் எழுத்துக்கள் இல்லையா? மா மாவுல மா வந்து நெடில் எழுத்து, ஏழுல ஏ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது முக்கியம். இதுக்கு அடுத்து ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸும் ரொம்ப முக்கியம்.
தமிழ் எழுத்துக்களை குறிப்பிடும் பொழுது காரம், கான், கான், கோன் ஆகிய எழுத்துக்களை சரியா சரியாக பயன்படுத்துகின்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குறில் எழுத்துக்களை குறிக்க காரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரிங்களா? குறில் எழுத்தை குறிக்கிறக்க காரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அகரம், இகரம், உகரம், காகாரம், மாகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரிங்களா? இதுவே நெடில் எழுத்தை குறிக்க கான் அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு ஐகானம், ஔகானம் அப்படிங்கிறது குறி குறிப்பிடப்படுறது. சரிங்களா? குறில் மற்றும் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து யூஸ் பண்ணுவோம். அதான் மாகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆயுத எழுத்தை குறிக்க கோணம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஆயுத எழுத்தை குறிக்க அக்கோணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாக்ஸ் கொஞ்சம் முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குற்றியலுகரத்தோட வகைகள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குற்றியலுகரம் குற்றியலுகரம் த தன் முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையா பிரிக்கலாம். தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தை வச்சு குற்றியலுகரத்தை எத்தனை வகையா பிரிக்கலாம் அப்படின்றாங்க? ஆறு வகையா பிரிக்கலாம் அப்படின்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருமா? ஓகே, நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி ஆறா பிரிக்கிறாங்க. இதுல நெடில் தொடர் குற்றியலுகரம் ஃபர்ஸ்ட் நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்துருமா? தனி நெடிலை தொடர்ந்து தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இவை ரெண்டு சொற்களாகவே மட்டுமே வரும். ரெண்டு சொல்லா மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அப்ப பார்த்தோம் அப்படின்னா பாகு, மாசு, பாடு, காது, ஆறு, இது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஞாபகம் இருக்கா? சரி, ஓகே. இதுக்கு அடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரங்கள் ஆயுத தொடர் குற்றியலுகரங்கள் எனப்படும். சரிங்களா? ஆயுத ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரங்கள் ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? எஃகு, அஃது. இத இதுக்கு இருக்கு, இதே இருக்கு. எஃகு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து எக் தனக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உகரத்தையும் கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான வல்லின உகரத்தை கொண்டு இருக்கிறது தான் வந்து இதுக்கான ஸ்டேட்மெண்ட் இது. அப்ப இதுவும் அஃது அப்படிங்கிறதுல இது பார்த்தோமா? எஃகு அப்படிங்கிறது பார்ப்போமா? எஃகுங்கிறது ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, கு அப்படிங்கிறது வல்லின லுகரம். சரிங்களா? வல்லின குற்றியலுகர எழுத்தா? சரிங்களா? குற்றியலுகர எழுத்து தான் வரும் எப்பயுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நடுவுல தான் ஆயுத எழுத்து வந்திருக்கும். சரி, இது பார்த்துட்டோம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்து தான் வரும். தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தனி நெடில் அல்லது தண்ணில் எழில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அரசு, அரசுல இர்ற வந்து பிரிக்கலாம் இல்லையா? ராவை வந்து பிரிக்கலாம். ராவை வந்து ரா அப்படிங்கிறது இரு கூட்டல் ஆ அப்படிங்கிறது தான் ரா. அப்ப இது வந்து ஆ ஆ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து. சரிங்களா? அதுக்கு அடுத்து கயிறு. கயிறுல வந்து ஈ கூட்டல் ஈ அப்படிங்கிறது தான் ஈ. இந்த இட இந்த ஈயை வந்து இப்படி பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப ஈ அப்படிங்கிற எழுத்து தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. ஓகேயா? அதுக்கடுத்து ஒன்பதுல இப்பு கூட்டல் ஆ தான் பா. சரிங்களா? இப்பு கூட்டல் ஆ தான் பா. அப்ப ஆ அப்படிங்கிறது குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. வரலாறை பொறுத்த வரைக்கும் இல்லு கூட்டல் ஆ, இல்லு கூட்டல் ஆ தான் லா. சரிங்களா? இல்லு கூட்டல் ஆ தான் லா. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு எழுத்து வந்திருக்கு, ஆ அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு, உயிர் எழுத்து. அதனால உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம்னா என்ன? நமக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? முன்னாடியே பார்த்திருக்கோம் இல்லையா? வல்லின எழுத்துக்கள் என்ன இருக்கு? கசட தபர, கசட தபர. சரிங்களா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த எழுத்துக்கள் எல்லாமே முன்னாடி வரணும். அதுதான் வந்து குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி இந்த எழுத்துக்கள்லாம் வரணும். அதான் வந்து இதுக்கான ரூல். சரிங்களா? வல்லின எழுத்து கசட தபர மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். சரிங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பாக்கு, இக்கு அப்படிங்கிறது வருதா? பேச்சு, பேச்சுல இச்சு வருதா? பாட்டு, பாட்டுல இட்டு வருதா? பந்துல இத்து வருதா? உப்புல இப்பு வருதா? பற்றுல இரு வருதா? சரியா? இந்த எழுத்து, அதாவது வன்தொடர் குற்றியலுகரத்துல வ வல்லின எழுத்து வந்து குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வரணும், குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வரணும் அப்படிங்கிறது தான் இதுக்கு ஸ்டேட்மெண்ட். இப்ப இதுக்கு முன்னாடி அது பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரிதான் மென்தொடர் குற்றியலுகரத்துக்கும். மெல்லின எழுத்து ஞனன நமன மெய்யெழுத்துக்கள் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன வரணும்? குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி மென் மெல்லின எழுத்துக்கள்லாம் வந்திருக்கணும். அப்ப இது குற்றியலுகர எழுத்து, பங்குல குற்றியலுகர எழுத்து கு, அதுக்கு முன்னாடி இங்கு வந்திருக்கு. மஞ்சுல சு, அதுக்கு முன்னாடி இஞ்சு வந்திருக்கு. பண்புல பூ, அதுக்கு முன்னாடி இன்னு வந்திருக்கு. பந்துல தூ, அதுக்கு முன்னாடி இந்து வந்திருக்கு. அம்புல பூ, அதுக்கு முன்னாடி இம்மு வந்திருக்கு. கன்றுல ரு, அதுக்கு முன்னாடி இன்னு வந்திருக்கு. ஸோ அப்ப மெலின் குற்றியலுகர சொல்லுக்கு முன்னாடி மென்தொடர் வந்துச்சு அப்படின்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்து வந்துச்சு அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம். அதுவே வல்லின எழுத்து வந்துச்சு அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம். அதுவே இடை இடையெழுத்து வந்துச்சு அப்படின்னா குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி இடையெழுத்து வந்துச்சு அப்படின்னா அப்ப இது இடைத்தொடர் குற்றியலுகரம். அதே தான். சரியா? அடுத்து பார்க்க போறது அதுதான். ஓகே, அடுத்து பார்க்க போறது இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரத்தை பொறுத்தவரைக்கும் எரள வளல மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும்? இடைத்தொடர் குற்றி இடை இடை எழுத்தா வந்திருக்கணும். சரிங்களா? அப்ப இடை எழுத்து என்னென்ன? எரள வளல. அப்ப ஃபர்ஸ்ட் எய்துல ஈ அப்படிங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரம், மார்புல இரு அப்படிங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரம், சால்புல இல்லு வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம், மூழ்குல இல்லு வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்ப இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்ப நம்ம குற்றியலுகரத்துல குற்றியலுகரம்னா என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். குற்றியலுகரத்துக்கு அப்புறம் குற்றியலுகர முற்றிலுகரம்னா என்னன்னு பார்த்தோம். முற்றிலுகரத்துக்கு அடுத்து என்னன்னா குற்றியலுகரத்துக்கான ஆறு வகை குற்றியலுகரங்கள் பார்த்திருக்கோம். என்னென்ன பார்த்திருக்கோம்? உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மின் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி ஆறு பார்த்திருக்கோம். இந்த ஆறுமே வந்து நமக்கு T N P S C கொஸ்டின்ஸ்ல வந்து ரிப்பீட்டடா இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதனால இதை மனப்பாடம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவ்வென்னும் எழுத்து இவ்வென்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. சரிங்களா? இவை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகர சொற்கள் வந்து கிடையாது அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து மேலும் சு டு ரு ஆகிய இறுதியில் அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் இல்லை. அப்ப இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து நமக்கு கொஸ்டின்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூற்று காரணம் அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, அதுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவ்வென்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் கிடையாது. மேலும் சூடூரு அப்படிங்கிற அமையக்கூடிய இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள் கிடையாது. அப்ப வேற என்னெல்லாம் வரும்? க கசட தபரல இந்த சூவும் சாரி குசுடுகுபுரு குசுடுகுபுருல சூவும் டூவும் ரூவும் வராது. அப்ப என்ன மட்டும் வரும்? கூவும் தூவும் பூவும் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப அப்படி எடுத்துக்கலாமா? இடைத்தொடர் குற்றியலுகரத்துல இந்த கூவும் தூவும் பூவும் மட்டும் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குற்றியலிகரம் தான் பார்க்க போறோம். குற்றியலிகரத்துக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தன் ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றிய லிகரம் எனப்படும். குறுகை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, முதல் சொல்லில் இறுதியில் உள்ள கு என்னும் எழுத்து கி என ஒலிக்கிறது. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவே ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. சரிங்களா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதை நம்ம தெளிவா சொல்லிடுறேன். நிலைமொழி ஈற்றில் குற்றிய லுகரம் இருந்து இருந்து வருமொழி முதலில் யகரம் வந்தால், அப்ப நிலைமொழி ஈற்றில குற்றிய லுகர சொல்லி இருந்துச்சு, குற்றிய லுகரமா இருந்துச்சு அப்படின்னாலும் வருமொழி எழுத்தில் யகரம் வந்தா, வருமொழியில யகரம் வந்துச்சு அப்படின்னா உகரம் இகரமாக திரி தெரியும். அப்ப இதுல வரக்கூடிய உகரம் என்னவா தெரியும் அப்படின்றாங்க, இகரமா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உகரம் இகரமாக தெரியும் அப்படிங்கிறது தான் இதுக்கு குற்றிய லிகரத்துக்கான ஸ்டேட்மெண்ட். சரி, தெளிவா சொல்லணும் அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா வரகு கூட்டல் யாது அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, இது இதுல கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே எடுத்துக்கலாம். இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வரகு கூட்டல் யாது.
வரகு கூட்டல் யாது. அப்ப இதுல சொன்னபடி நிலைமொழியில குற்றியலுகர சொல் கூ வந்திருக்கு. இதை பிரிச்சோம் அப்படின்னா இக்கு கூட்டல் உ கு. சரிங்களா? இது கூடயே யகரம் வந்திருக்கு, யா வந்திருக்கு. சரிங்களா? இந்த யகரம் என்னவா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யகரம் இகரமாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கூட்ட என்ன வரணும்? இந்த யாக்கு பதிலா ஈ வந்துரும். சரிங்களா? ஈ வந்துரும். அப்ப இதுல இந்த இக்கையும் ஈயையும் சேர்க்கும் பொழுது என்னவா மாறிடும் அப்படின்னா கி அப்படிங்கிற எழுத்து வந்துடும். அப்ப இதுக்கு சேர்த்து எழுதும்போது என்ன வரும்? வரகியாது. சரிங்களா? வரகியாது அப்படின்னு சொல்லி வந்துடும். சரியா? இப்ப புரியுதா? இக்கும் ஈயும் புணர்ந்துரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஸ்டேட்மெண்ட். சரியா? இது ஃபர்ஸ்ட். சரி, இதுக்கு அடுத்து இது மற்ற இடத்துல, இது ரெண்டு இடத்துல எப்படிலாம் இதாகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோமா? இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஓகே, செகண்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். வண்டி கூட்டல் யாது வண்டி யாது அப்படின்னு சொல்லி வரும். அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, இரண்டு இடங்களில் மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்றது பார்த்தோம். ஓகே, குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தின் முதல் எழுத்தாக, குற்றியலுகர சொல்லை தொடர்ந்து யகரத்தின் முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும் பொழுது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். உகரம் என்னவா மாறும் சொல்றாங்க? இகரமாக மாறும். அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அப்ப இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க? கொக்கு கூட்டல் யாது கொக்கு யாது. கொக்கு அப்படிங்கிறது நிலைமொழியா? நிலைமொழி ஈற்றுல என்ன குற்றியலுகர சொல் வந்துருச்சு. இதை என்னவா பிரிக்கும்? ஈக்கு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதோட வருமொழியில முதல் எழுத்து என்ன வருது? யாவா வருது. இத இத இது என்னவா பிரியும்? யூ போயிட்டு ஊ போயிட்டு என்னவா வரும்? ஈ. உகரம் இகரமாக தெரியும் தெரியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப உகரம் ஊ போயிடும், அதுக்கு போல ஈ வந்துடும். அப்ப இது ரெண்டும் புணரும் போது அப்ப இக்கு கூட்டல் ஈ கி, இக்கு கூட்டல் ஈ தானே கி. சரிங்களா? அப்ப கொக்கு கூட்டல் யாது அப்படிங்கிறது கொக்கி யாது அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்து தோப்பு கூட்டல் யாது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதுல இப்பு பூவை வந்து பூ அப்படிங்கிறது குற்றியலுகரம். சரிங்களா? குற்றியலுகர சொல்லு. அதை பிரிக்கும் போது இப்பு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். இதுல என்னது இந்த உகரம் போயிட்டு இகரம் வரணும். இப்பு கூட்டல் ஊ வந்து என்ன ஆகும்? இப்பு கூட்டல் ஈ வந்து என்ன ஆகும்? பியா மாறிடும். அப்ப தோப்பு யாது தோப்பு யாது அப்படின்னு சொல்லி வந்துடும். இதுக்கு அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். நாடு கூட்டல் யாது நாடி யாது அப்படின்னு சொல்லி வருது. நாடு கூட்டல் யாது இட்டு. சரிங்களா? நாடு அப்படிங்கிறது குற்றியல் உகரம், அதை இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரியும். இது குட்டல், இதுல வந்து உகரம் போயிடும் இகரம் வந்துடும். அப்ப இட்டு கூட்டல் ஈ டீயா மாறிடும். அப்ப இதனால நாடி யாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனப்படுவது குட்டல் யாது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இல்ல எனப்படுவதுல தூ அப்படிங்கிறது குற்றிய லுகர சொல்லு. அதை வந்து பிரிக்கும் போது இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். இத்து கூட்டல் ஊ அப்படிங்கிறது பிரிக்கிற போது இந்த ஊ போயிடும், ஊ போயிட்டு ஈ வந்துருமா? அப்ப இத்து கூட்டல் ஈ தீயா மாறும். எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லி வந்துடும். எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகே, இது ஒரு இடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு இதுல இடம் ரெண்டுல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல மியா என்னும் ஒரு அசை சொல் ஓசை நயத்திற்காக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் மீயில் இம் ஈ ஆகிய இகர குற்றியலுகரம் ஆகும். இதுல மீ மீயில் உள்ள இகரம் குற்ற இலிகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இச்சொற்களை இடம்பெறும் பொழுது தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா இது காலங்காலமாவே இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான் வந்து ப- பழைய புக்லையும் இருக்கு, புது புக்லையும் இருக்கு. ஸோ அதனால இதை அப்படியே கூட படிச்சுக்கலாம். சரிங்களா? கேள் கூட்டல் மியா கேன் மியா. அப்ப இந்த இடத்துல இல்லுக்கு பதிலா என்ன வரும்? தன்னகரத்துல வரக்கூடிய இன்னு வரும். சரிங்களா? அதுல செல்மியா அப்படிங்கிறத செல்ல இல்லுக்கு பதிலா என்ன வரணும்? ரன்னகரத்துக்கு வரக்கூடிய இன்னு வரும். சரிங்களா? கேள்மியா, கேள் கூட்டல் மியா கேன் மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. சரிங்களா? இது மியா அப்படிங்கிறது என்னது? ஒரு அசை சொல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்ல, செயல் இலக்கிய இலக்கிய வழக்கில் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். சரிங்களா? இப்ப குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஃபுல்லா தெளிவா பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்து ஐகார குறுக்கம், ஆகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து தெளிவா பார்ப்போம். இதுக்கு அடுத்து இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுல நெல் தொடர், ஆயுதத்தொடர், உயிர் தொடர், வன் தொடர், வெண் தொடர், இடைத்தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? இதை ப்ராக்டிஸ் பண்ணி இதுல போடுங்க. சரிங்களா? ஓகே, கமெண்ட் கமெண்ட்ல போடுங்க, நம்ம அதில் செக் பண்ணுவோம். சரிங்களா? பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது இதுவும் போடுங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பசு, வீடு, ஆறு, க கரு அப்படின்னு இருக்கு இல்லையா? இதை போடுங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா?